ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் முறைகேடு விசாரிக்க ஜனாதிபதி அலுவலகம் தலைமையில் குழு. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் குழுவொன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்புடைய தரப்பினரை வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் குழு மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனத்தின் உரிமையை அரசாங்கத்திடம் தக்க வைத்துக் கொள்வதற்கு எடுக்கப்பட்ட கொள்கை தீர்மானத்துக்கு இணங்கியது என்ற வகையில் பணிப்பாளர்கள் குழுவினால் தயாரிக்கப்பட்ட வணிக திட்டத்தின் இலக்குகளை அடைவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதன்படி நிதி பாய்ச்சல் முகாமை மற்றும் நிறுவனத்தின் செயற்திறனை அதிகரிப்பதன் மூலம் ஸ்ரீலங்கன் விமான சேவையை இழப்பு அல்லாத நிறுவனமாக கட்டியெழுப்ப தொடர்புடைய அனைத்து தரப்பினதும் பங்களிப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் தேவை குறித்தும் வலியுறுத்தப்பட்டது. அத்துடன் கூட்டு தலையீடு இல்லாமல் ஸ்ரீலங்கன் விமான சேவையை கட்டியெழுப்ப முடியாது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவை அதன் இயக்க செலவுகளுக்கு திரைசேரியிலிருந்து நிதியை பெறாத சூழலில் நிறுவனத்துக்குள்ளேயே அந்த நிறுவனத்தை கட்டியெழுப்புவதற்கான திறனை வளர்த்து கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது வலியுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மக்களின் காணிகளை அரசுடைமையாக்குவதற்கு எவ்வித அவசியமும் அரசாங்கத்துக்கு இல்லை, பிமல் ரட்நாயக்க தெரிவிப்பு. மக்களுக்கு சொந்தமான காணிகளை அரசுடைமையாக்குவதற்கு எவ்வித அவசியமும் அரசாங்கத்துக்கு இல்லை என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உரித்தை உறுதிப்படுத்த முடியாத காணிகளை அரசுடைமையாக்குவதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தகமானி அறிவித்தலை மீளப்பெறுமாறு வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் ஒத்திவைப்பு வேளை பிரேரணையொன்று முன்வைக்கப்பட்டது. குறித்த ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கருத்துரைத்த போதே அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் கால பகுதியில் குறித்த வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டமையினூடாக இந்த விடயம் தெளிவாகின்றது. அரசாங்கத்துக்கு எதிரான விடயம் என்று தெரிந்தும் எவ்வாறு குறித்த வர்த்தகமானி அறிவித்தலை ஆளும் தரப்பு வெளியிடும் என்பதை சிந்திக்க வேண்டும். வடக்கு மாத்திரமன்றி நாடளாவிய ரீதியாக உள்ள சகல மக்களும் அரசாங்கத்துக்கு ஆதரவை வழங்கியுள்ளனர். குறிப்பாக வடக்கில் தேசிய மக்கள் சக்தியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அவர்கள் தெரிவு செய்துள்ளனர். அவ்வாறிருக்கையில் அந்த மக்களின் காணிகளை அபகரிக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை. ராஜபக்சக்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை பார்த்த கண்ணோட்டத்தில் எம்மை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும்.
அதேபோன்று குறித்த வர்த்தகமானி அறிவித்தல் வடக்கு மாகாணத்துக்கு மாத்திரமன்றி முழு இலங்கையையும் உள்ளடக்கும் வகையிலேயே வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் மக்களுக்கு காணிகளை வழங்கும் வகையிலேயே வர்த்தகமானி வெளியிடப்பட்ட சட்டமும் உள்ளது. எனவே எதிர்வரும் நாட்களில் இடம்பெறும் கலந்துரையாடல்களின் ஊடாக இந்த பிரச்சினையை தீர்க்க முடியும். அதே நேரம் பொதுமக்களுக்கு சொந்தமான இடங்களில் அரசு தரப்பினரால் அடையாளமிடப்பட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. காணி மற்றும் விவசாய அமைச்சும் சுற்றாடல் அமைச்சும் இணைந்து இது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்றை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்படும் என்றும் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை காணி நிர்ணய செயற்பாடே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் மாறாக மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் நோக்கம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரரும் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரிகளை நாடாளுமன்றத்துக்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் எதிர்க்கட்சிகள் கோரிக்கை. நாட்டில் எழுந்துள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான முக்கிய அதிகாரிகளை உடனடியாக நாடாளுமன்றத்துக்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் கட்சித் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களிடையே நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ரவூப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன், ரவி கருணாநாயக்க, ஜீவன் தொண்டமான், காதர் மஸ்தான், திலித் ஜெயவீர, தயாசிறி ஜெயசேகர, JC Awalathuwala, MLAM Hizbullah, P Sathiyalingam, Nizam Kariapper ஆகியோர் கலந்து கொண்டனர். நாட்டு மக்களின் நாளாந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் தங்களது செயற்பாடுகளையும் சுதந்திரமாக மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சித் தலைவர்கள் இதன்போது சுட்டிக்காட்டினர். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பணிகளை நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கும் பொறுப்பும் கடமையும் சபாநாயகருக்கு உள்ளதை வலியுறுத்த வேண்டும் என குறித்த சந்திப்பின் போது உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். எழுந்துள்ள நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு காவல்துறை மா அதிபரையும் பிரமுகர்கள் பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளரையும் உடனடியாக நாடாளுமன்றத்துக்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் கோர வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர்கள் தீர்மானித்தனர். அதன்படி சபாநாயகரை சந்தித்த கட்சித் தலைவர்கள் தங்களது முடிவுகள் மற்றும் யோசனைகள் குறித்து சபாநாயகருக்கு அறிவித்ததாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
யுத்தத்தினால் காயமடைந்த வீரர்களின் பயன்பாட்டிற்காக ஜனாதிபதி அலுவலக வாகனங்கள் கையளிப்பு. ரணவிரு சேவை அதிகார சபையின் வேண்டுகோளின் பேரில் யுத்தத்தினால் காயமடைந்த வீரர்களின் சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வுக்காக இயங்கி வரும் பராமரிப்பு நிலையங்களுக்கு தேவையான 5 வாகனங்களை கையளிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்துக்குரிய வாகன தளத்தில் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த வாகனங்கள் வழங்கப்பட்டதோடு அது தொடர்பான ஆவணங்களை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க ரணவிரு சேவை அதிகாரி சபையிடம் கையளித்தார். இலங்கை இராணுவ தலைமையகத்தின் ரணவிரு சேவை அதிகார சபையின் சார்பாக மேயர் எரங்க ரட்நாயக்க இது தொடர்பான ஆவணங்களை பெற்றுக்கொண்டார். இந்த வாகனங்கள் அனுராதபுரம், கம்புருப்பிட்டிய மற்றும் பாங்கொல்ல ஆகிய இடங்களிலுள்ள அபிமங்சல நிலையங்களிலும் அத்தியடியே மிகுந்து செத்மெதுர மற்றும் ராகம ரணவிரு செவன ஆகிய பராமரிப்பு நிலையங்களில் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் படைவீரர்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படவுள்ளன. அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று முதல் வரவட்டை கடனட்டை மூலம் கட்டணம் செலுத்த முடியும். அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் இன்று 21ஆம் திகதி முதல் கடனட்டை அல்லது வரவட்டை மூலம் நுழைவு கட்டணத்தை செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. சகோதரனை ஆயுதத்தினால் தாக்கிய நபர் பதுளை காவல்துறையினரால் கைது. பதுளை நகரில் நேற்று பிற்பகல் தனது சகோதரனை ஆயுதத்தினால் தாக்கி பலத்த காயமடைய செய்ததாக கூறப்படும் நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக சந்தேக நபர் சில மாதங்களுக்கு முன்பாக தமது இளைய சகோதரரின் தாக்குதலுக்கு இலக்காகி இருந்தமை தெரிய வந்துள்ளது. சில தினங்களுக்கு முன்னதாக சிகிச்சையிலிருந்து மீண்டு வந்த குறித்த நபர் நேற்றைய தினம் தமது சகோதரனை பதிலுக்கு தாக்கியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தின் பின்னர் குறித்த நபர் அங்கிருந்து தப்பியோட முயற்சித்த நிலையில் பொதுமக்களின் உதவியுடன் அவரை பதுளை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.